வணக்கம் அன்பு நண்பர்களே. Shiva Asanam. Shiva Asanam எதனால் தோன்றுச்சு அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்ப்போம். எனக்கு ரொம்ப நாளாக முதுகு வலி இருந்துச்சு. முதுகு வலி கிட்டத்தட்ட 7-8 வருஷம் 10 வருஷமாக இருந்திருக்கும். அப்பப்போ முதுகு வலி வரும், சரியாக போயிடும், அப்புறம் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். சில நாள் வந்து கண்டினியூ ஒரு வாரம் 10 நாள்னு இருக்கும், பயங்கர வலியாக இருக்கும். சில நேரத்தில் கூட ஒரு 4-5 பேர் ஏறி முதுகில் மிதிக்க சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவு வர பெயின் இருக்கும். மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் ஒரு நாள் 2 நாளில் சரியாக போயிட்டு அப்புறம் திரும்ப வந்துடும் முதுவலி. இது மாதிரி ரொம்ப நாளாக இருந்துச்சுங்க. இது இல்லாமல் ஆக்சிஜன் பற்றாக்குறை இருந்துச்சு. ஆக்சிஜன் நமக்கு வந்து காத்தோட்டம் சரியாக நமக்கு கிடைக்காம, கோயில் அடர்ந்த கோயில், ரொம்ப குகை மாதிரி உள்ள கோயில் உள்ற பஸ்ஸு, இதேமாதிரி காரில் ஃபுல்லாக எல்லா டோரையும் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம ட்ராவலிங் பண்ணும்போது நமக்கு ஆக்சிஜன் பற்றாமல் ஒரு மூச்சு திணறடி மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அது மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து இந்த ஆசனம் நான் இப்போ செஞ்சதுனால எனக்கு வந்து முதுவலிங்கிறது வந்து இப்போ சுத்தமாக இல்லை. அதனால் ஆக்சிஜனுங்கிறது நம்ம வந்து மூச்சை வந்து ஃபுல்லாக நம்ம கட்டுப்பாடு கொண்டு வர்றதுனால ஆக்சிஜன் நமக்கு நல்லா கிடைக்கிது. அதனால தாங்க இது வந்து சிவாசனம் இதை கொண்டுட்டு வந்தேன். ஒன்று, இந்த ஆசனம் கொண்டுட்டு நான் செஞ்சு எனக்கு வந்து கிட்டத்தட்ட 2 மாதமாக இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதை செஞ்சிகிட்டு இருக்கும்போது இதோட பயன்பாடுகள் வந்து நமக்கு நல்லா இருக்கிறதுனால இப்போ நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்தேன். நிறைய பேருக்கு இதோட ரிசல்ட் வந்து நல்லா இருக்குது. தம்பி பாரக்கு கிட்டத்தட்ட 8 வருஷமாக முதுகு வலிங்க. 8 வருஷமாக முதுகு வலி. முதுகு வலினால அவனுக்கு அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட 2 பேர் மேலே ஏறி வந்து மிதிக்கணும். காலையில் அவன் ஏந்திரிச்சோடனே முதுகு வலி வரும். முதுகு வலி வந்தோடனே அவனுக்கு 2 பேர் மேலே ஏறி மிதிக்க சொல்லுவான். நான் மிதித்தாதான் அவனுக்கு சரியாக வரும், அப்புறம் தான் ஏந்திரிக்க முடியும். அந்த மாதிரி உள்ள ஒரு முதுகுவலி இருந்துச்சு. அவனுக்கு சொல்லி கொடுத்தேன். அவனுக்கு காலையில் அதேமாதிரி காலையில் இந்த யோகாசனம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். காலையிலையும் சாயந்தரமும் செய்வான், இல்லை சில நேரத்துக்கு வந்து காலையில் மட்டும் செய்வான். இப்போ அவன் ஏந்திரிக்கும் போது அவனுக்கு முதுவலி இல்லைன்றான். நல்லா இருக்குது, நல்லா திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதேமாதிரி தம்பி விக்கிக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஒரு காலில் ஒரு சின்ன ஆப்ரேஷன் ஒன்று. இந்த ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்து அதுக்கு முன்னாடிலேருந்து முதுவலி இருந்துச்சான், கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சான். ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்து முதுவலி கொஞ்சம் ஜாஸ்தி இருந்துச்சு. அப்போ இந்த ஆசனம் செஞ்சு சொல்லி கொடுத்தேன். சொல்லி கொடுக்கும்போது வந்து இப்போ முதுவலிங்கிறது நல்லா குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 90% குறைஞ்சிருக்கு. ஒரு 10% அப்பப்போ எப்போயாவது யோகாசனம் செய்யாதப்போ மட்டும் வருது அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. திருப்திங்க. இன்னொரு தம்பி வந்து பரமேஸ்வரன். பரமேஸ்வரன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாதம் நோயால் கொஞ்சம் ஒரு பாதி ஏரியா பிளட் சர்க்குலேஷன் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அவருக்கு கால் சுரப்பு அடிக்கடி சுரப்பு, வாரத்துக்கு ஒரு 2-3 நாள் பார்த்தீங்கன்னா கால் வீங்கிக்கும், அந்த மாதிரி சுரப்பு இருக்கும். அந்த பையனுக்கு இப்போ யோகாசனம் சொல்லிக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் 20 நாளாக செய்கிறாப்புல. இப்போ கால் சுரப்புங்கிறது அந்த பையனுக்கு இல்லை, நல்லா திருப்தியாக இருக்குது.
அப்புறம் அண்ணன் எம்ஜே அசோக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து இடுப்பில் லைட்டாக பிடிப்பு இருக்குது அப்படின்னாரு. அப்புறம் ஷோல்டரில் லைட்டாக பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த பெயினுக்கு வந்து இதே யோகா தான், ஈஸியான முறை தான், இதை சொல்லி கொடுத்தேன். அவருக்கும் இப்போ வந்து பெயின் இல்லை. அது இல்லாமல் முன்னாடி அவருக்கு வயிறு கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ அது வயிறு குறைஞ்சி கிட்டத்தட்ட ஒரு காவாசி வயிறு குறைஞ்சி கொஞ்சம் ஸ்லிம்மாக இருக்கார். அதே மாதிரி தாங்க அந்த ஒருத்த நாட்டில் ஒரு அண்ணன் இருக்கார், பிச்சைன்னு சொல்லிட்டு. ஒரு எதிர்பாராத விதமாக ஒரு இதில் போய் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. அவரை போய் பார்த்தேன். பார்க்கும்போது அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், பயங்கர முதுவலியாக இருக்குங்க, வாழ்க்கையை வெறுத்து போயிடுது, வாழ்க்கையை ரொம்ப வெறுத்து போகிற மாதிரி தான் பேசினார். அந்த முதுவலினால் ரொம்ப பெயின், காலைல எந்திரிக்க முடியல, வேலை பார்க்க முடியல, அவ்வளோ பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அவருக்கும் அந்த ஆசனம் சொல்லி கொடுத்தேன். அவருக்கும் இப்போ வந்து ஒரு நேற்று முந்தா நாளாக போய் பார்த்தேன். வர வழியில் போய் பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப திருப்தி. நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்னு அத்தனை நன்றி சொன்னார். அவர் சொல்கிற அந்த விதத்தை பார்க்கும்போது வந்து அவ்வளோ திருப்தியாக சொன்னார். அவருக்கும் முதுவலி சரியானது வந்து ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. இப்போ எல்லாருக்குமே முதுவலி பிரச்சனை, வயிறு சம்பந்தமாக உள்ள பிரச்சனை யாரும் இருந்துச்சுன்னா இதில் வந்து சரி செய்து, இப்போ இடுப்பு வலி, இடுப்பு வந்து சுளுக்கு, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை எது இருந்துச்சுன்னா இது வந்து எல்லாருமே பயன் பெறலாம். சவுண்டு இல்லை. இந்த ஆசனத்தின் நன்மைகள் பார்ப்போம். நம் உடலில் கெட்ட நீர், கெட்ட வாயு, கெட்ட கழிவுகள் அனைத்தும் வெளியேற்றப்பட வேண்டும். அப்படி நம்ம வெளியேற்றப்பட்டால் மட்டுமே உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அப்படி வெளியேற்றப்படாமல் இருந்தால் உடம்பில் நோய் உற்பத்தியாக இதுவே காரணமாக இருக்கும். அது மாதிரி நம்ம உடம்புல எல்லாம் வெளியேற்றப்படாமல் இருந்தால் நம்ம வயிற்றில் வந்து தொப்பை அதிகரிக்கும். தொப்பை அதிகரித்து அதே நமக்கு வந்து ஒரு ஆரோக்கியத்திற்கான ஒரு சீர்கேடாக இருக்கும். இந்த ஆசனத்தின் மூலமாக வயிற்று தசைகளுக்கு அழுத்தம் கொடுப்பதால் இந்த கெட்ட நீர், கெட்ட வாயு, கழிவுகள் அனைத்தும் வெளியேற இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. நம் முன்னோர்கள் வீடு கட்டும்போது என்ன பண்ணுவாங்க, முன்னோர்கள்லாம் என்னென்னா அங்கங்கே ஜன்னல் வச்சு கட்டுவாங்க. பழைய பில்டிங்லலாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஜன்னல் இருக்கும். ஆனால் இப்போ உள்ள பில்டிங்லலாம் பார்த்தோம் அப்படின்னா ஜன்னலே பார்க்க முடியல. அப்படி ஜன்னல் இருந்தாலும் எல்லா ஜன்னலையும் மூடிட்டு எல்லா ரூம்லையும் ஏசி தான் வச்சு கட்டுறாங்க. ஏசிங்கிறது வந்து செயற்கை நம்ம வந்து உள்ட நம்ம சுவாசிக்கிறது செயற்கை சுவாசம். இதனால நமக்கு என்ன பண்ணுது, என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா, ஒரு இன்ஜின் இருக்குது. இன்ஜினில் வந்து நம்ம ஆயில் கம்மியாக வச்சு நம்ம ஓட்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இன்ஜின் என்னாகும், போக போக ஹீட்டு ஜாஸ்தி ஆகிடும். ஹீட்டு ஜாஸ்தியாகி இது வந்து சீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி தான் இருக்குது. நமக்கு உடம்புல வந்து சரியான ஆக்சிஜன் நமக்கு போயிட்டு வரணும். அந்த ஆக்சிஜன் கிடைக்காம இருந்துச்சுன்னா நமக்கு வந்து இது மாதிரி உள்ள ப்ராப்ளம்ஸ்லாம் ஏற்படும். அதனால தான் இந்த ஆசனத்தில் வந்து மூச்சு பயிற்சி நம்ம வச்சுருக்கோம். அந்த மூச்சு பயிற்சினால் சுவாசம் உள்ள உள்ள காற்று, வெளியில் உள்ள காற்று நமக்கு நல்ல யூஸ் ஆகும், நல்ல பயன்பாடு உள்ளதாக இருக்கிறதுனால நமக்கு வந்து சுவாச கட்டுப்பாடும் இதில் இருக்குது.
நம்ம உடம்புல வந்து மிக முக்கியமான உறுப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதுகெலும்பு. நம்ம உடலில் உள்ள அத்தனை உறுப்பையும் நமக்கு வந்து ஒன்றா சேர்க்கறது, எல்லா இடமும் பிரிகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா மிக முக்கியமான உறுப்பு முதுகெலும்பு. அந்த உறுப்பை வந்து நல்ல ஆரோக்கியமாக நல்ல வலுவாக வச்சுருக்கணும். ரத்த ஓட்டம் வந்து நல்லா சீராக இருக்கணும். அது மாதிரி இருக்கிறதுக்கு வந்து இந்த ஆசனம் வந்து நல்ல ஒரு உறுதுணையாக இருக்குது. இப்போ உறுதுணையாக இருக்கிறதுனால நல்ல பயன்பாடு உள்ள மாதிரி இருக்கும். இந்த ஆசனம் கண்களுக்கு சக்தியை கொடுக்கிறது, கண்களுக்கு உடற்பயிற்சி சக்தியை கொடுக்கிறது. நம்ம மனதை கட்டுப்படுத்தவும், நம் எண்ணங்களை வலுப்படுத்தவும், நம்ம எண்ணங்களை நிறைவேற்றவும், நம் சிந்தனையை ஒருநிலைப்படுத்தவும் இந்த ஆசனம் நமக்கு உதவியாக இருக்கிறது. இந்த ஆசனம் மொத்தத்தில் நம் கை, கால், உடல், இடுப்பு, வயிறு சம்பந்தமான அனைத்து வலிகளும் குறைக்கப்படுகிறது. இந்த ஆசனம் யார் யார் செய்யக்கூடாது என்பதை பார்ப்போம். கை, கால், இடுப்பு, முதுகு இந்த மாதிரி வந்து எலும்பு முறிவு பட்டவர்கள், தசைநார் கிழிந்து ஜாயிண்ட் ஆகாமல் இருப்பவர்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அவை சரியான பிறகு மட்டுமே மருத்துவரிடம் காமித்து சரியான பிறகு அவர்கள் செய்யலாம். கருவுற்று இருக்கும் பெண்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாது. குழந்தை பெறும் வரை செய்யக்கூடாது. குழந்தை பெற்ற பின் அவங்க ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணி அவங்க நல்லா ஆப்ரேஷன் அது எல்லாமே நல்லா சரியானதுக்கு அப்புறம் அவர்கள் செய்யலாம். அதுவரை கண்டிப்பாக செய்யக்கூடாது. அந்த பெண்களுக்கான அந்த 3 நாட்களில் 4 நாட்கள் வரை கண்டிப்பாக செய்யக்கூடாது. மற்ற அனைவரும் இந்த ஆசனத்தை செஞ்சு பயன்பெறலாம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன் நாம் செய்ய வேண்டியது, இந்த காலை எழுந்ததும் மலம் கழித்த பின்னரே இந்த ஆசனம் செய்ய வேண்டும். மலம் கழிக்க வேண்டும் என்றால் காலை எழுந்ததும் சில 2-3 தண்ணியை குடித்து விட்டு அப்படியே ஒரு கால் மணி நேரம் நடந்தீங்கன்னாலே மலம் வெளியேறிவிடும். சில பேருக்கு வந்து டீ காஃபி குடித்தாதான் மலம் ஏறும் அப்படிங்கிறவங்க டீ காஃபி குடிச்சிட்டு அதை வந்து ஒரு மருத்துவ பொருளாக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். டீ காஃபியை எப்போதுமே நம்ம டீ காஃபி குடிக்கிறது உடம்புக்கு ஆரோக்கியத்துக்கு நல்லது இல்லை. சாப்பிட்ட பின் கண்டிப்பாக இந்த ஆசனம் செய்யக்கூடாது. சாப்பாட்டுக்கு முன் மட்டுமே இந்த ஆசனம் செய்ய வேண்டும். இந்த ஆசனம் இருட்டறையின் உள்ளேயோ, அடைக்கப்பட்ட ரூமிலோ, அடைக்கப்பட்ட வீட்டிலோ செய்யக்கூடாது. காற்றோட்டம் உள்ள இடங்களில், அப்படி இல்லை அப்படின்னா ஜன்னலை விரித்து வைத்துக்கொண்டோ, ஒரு மரங்களின் கீழோ, அந்த மாதிரி உள்ள நல்ல சுவாசம் உள்ள இடங்களிலோ செய்யலாம். இந்த ஆசனத்தை செய்யலாம். உடல் கட்டுப்பாடு மட்டும் பத்தாது, உணவு கட்டுப்பாடு மிக மிக அவசியம். நல்ல சத்தான உணவுகளை சாப்பிட்டு சத்து இல்லாத உணவுகள், குளிர் இப்போ பாட்டில் குளிர்பானங்கள் இந்த மாதிரியான உணவை தவிர்க்கவும். இந்த ஆசனம் நம் உடலில் உள்ள பல நன்மைகளை கொடுப்பதால் இதற்கு Shiva Asanam என்று பெயர் வைத்துள்ளேன். இந்த ஆசனம் மிக சுலபமான ஆசனம்தான்.
இதில் உள்ள மூச்சு பயிற்சியோ செய்முறையோ மிக மெதுவாக செய்தால் போதுமானது. அவசரமோ வேகமோ கண்டிப்பாக கூடாது. மெதுவாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஈஸியாக வந்துடும், நல்ல பலன் அடையுங்க. இந்த ஆசனத்தில் இரண்டு கைகளும் இரண்டு நிலைகளில் செயல்படுவதை கவனியுங்கள். முதல் நிலையில் ஆசனம் செய்யும்போது நாம் பின்னே சாய்ந்து விடாமல் இருக்கவும் முதுகுத்தண்டினை நேர் செய்யவும் இந்த முறையை பயன்படுத்துகிறோம். இதனால் கை சம்பந்தமான அனைத்து உறுப்புகளும் இறுக்கங்களும் தளர்வடையும். இரண்டாவது நிலை நாம் செய்யும்போது நம் கையின் நிலை மாறும். இதன் மூலம் இந்த நிலையில் நாம் எந்த அளவு முகத்தை கீழே கொண்டு வர முடியுமோ அந்த அளவு கொண்டு வர இது உறுதுணையாக இருக்கிறது. இந்த முறையில் கை கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கும். இதில் கை மற்றும் கை சம்பந்த பகுதிகள் கொஞ்சம் இறுக்கம் கொடுக்கும். இந்த நிலைக்கு வருவதால் நம் வயிற்றில் உள்ள தசைகள் அழுத்தப்பட்டு நம் உடலில் உள்ள தேவையில்லாத கழிவுகள் அனைத்தும் வெளியேறும். வாயு, அசுத்த காற்று, அசுத்த நீர், அசுத்த வாயு, மலம் மற்றும் வெளியேற இது நமக்கு உறுதுணையாக இருக்கிறது. சாதாரண நிலைக்கு வரும். இந்த ஆசனம் பத்மாசனத்தில் அமர்ந்து செய்வதால் கால் சம்பந்தமான வலி, இறுக்கம், நோய்கள் தீரும். கால்களில் இரத்த ஓட்டம் சமமாக இருக்கும். பத்மாசனத்தில் இடுப்பு மற்றும் அதன் கீழ் பகுதியில் இரண்டு அசைவுகளை சந்திக்கின்றன. இதனால் இடுப்பு வலி, தசைப்பிடிப்பு போன்றவை, இடுப்பு சம்பந்தமான நோய்கள் குணமாகி இரத்த ஓட்டம் சீராக இருந்து உடல் புத்துணர்ச்சி பெறுகின்றன. இந்த சுவாசம் முழுவதும் மூக்கின் மூலமாகவே நடைபெற வேண்டும், வாயின் மூலமாக நடைபெறக்கூடாது. ஆபத்து சமயங்களில் மட்டும் வாயில் மூச்சை இழுத்து விடலாம். இந்த ஆசனம் செய்ய எந்த ஜாதி, மதம், மொழி எதுவுமே பேதம் இல்லை. இந்த ஆசனத்தின் மேல் மூச்சு இழுக்கும் போதும், மேல் மூச்சு இழுக்கும் போதும் நிலையிலும் கீழ் நிலையிலும் மூச்சு விடும் போதும் அவர்களுக்கு பிடித்த கடவுளின் பெயரை சுவாசத்தின் மூலம் உச்சரிக்கலாம். ஓம் நமச்சிவாயா, ஓம் நாராயணா, அல்லா, ஜீசஸ், ஓம் முருகா, ஓம் சக்தி, எது வேண்டாலும் உச்சரிக்கலாம். இப்போது ஆசனம் தொடங்குவோம். சாதாரண மூச்சு நிலை. முதலில் பத்மாசனத்தில் அமர வேண்டும். அமரும்போது இடது கால் உள்ளே இருக்குமாறு அமரவும். மூச்சினை சாதாரணமாக இழுத்து விடவும்.
மூச்சை மெதுவாக உள்ளிழுத்தல் நிலை. இந்நிலையில் கைகளை மூட்டின் மீது நன்றாக பற்றி கொண்டு நம்மால் முடிந்த அளவு தலையின் பின்னோக்கி செல்ல வேண்டும். தலையை பின்னோக்கி செலுத்த வேண்டும். அப்படி பின்னோக்கி செலுத்தும் போது கண்களானது நெற்றியின் மையப்பகுதியை பார்த்து திறந்திருக்க வேண்டும். இப்போது முடிந்த அளவு மூச்சினை மெதுவாக உள்ளிழுக்க வேண்டும். இறைபக்தி உடையவர்கள் மூச்சின் வழியாக இறைவனின் பெயரை உச்சரிக்கலாம். முடிந்த அளவு மூச்சை உள்ளிழுத்தவுடன் மூச்சை அப்படியே நிறுத்த வேண்டும். பிறகு கண்களை மூடிக்கொண்டு வந்து கையின் நிலையை மாற்றி மெதுவாக வயிற்றின் தொப்புள் பகுதியை பார்த்தவாறு மூச்சினை மெதுவாக விட வேண்டும். மெதுவாக மூச்சு விடும் வரை கண்கள் தொப்புள் பகுதியை பார்த்தவாறு இருக்க வேண்டும். முடிந்த அளவு கைகளுக்கு அழுத்தம் கொடுத்து குமிய வேண்டும். வயிறு நல்லா படும் வரை குமிய வேண்டும். மூச்சு அனைத்தையும் விட்ட பின் மீண்டும் மூச்சினை அடக்கி சாதாரண நிலைக்கு வர வேண்டும். சாதாரண நிலைக்கு வந்த பின் மூச்சை சாதாரணமாக வெளியிடலாம், உள்ளிழுக்கலாம். சாதாரண நிலையில் மூச்சை விட்டு இழுக்கலாம். பின் குறிப்புகள்: மிகவும் அவசரமோ வேகமோ வேண்டாம், மெதுவாக செய்யுங்கள். ஆரம்பத்தில் நீண்ட நேரம் மூச்சை உள்ளிழுக்கவோ வெளியிடவோ வேண்டாம். சிறிது சிறிதாக செய்யுங்கள். முடிந்த அளவு மட்டும் செய்யுங்கள். 10 நாள் பின் மூச்சு உள் இழுக்கும் மூச்சு வெளியிடும் நேரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தலாம். செய்முறையை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம்.